சந்தியா ராகம் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு நாமளும் என்னென்னமோ திட்டம் போட்டு பார்த்தோம். ஆனால் இந்த மாயா இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்கலை. ஆனால் இப்போ சாரு வச்சு தான் அந்த குடும்பத்தை ரெண்டாக பிரிக்கணும்னு மகாலிங்கத்தை கூப்பிட்டு புது திட்டம் போடுறாங்க புவனேஸ்வரி. மகாலிங்கத்துக்கிட்டையும் கூப்பிடுறாங்க. என்ன மேடம் நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்குறேங்கிறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம், அந்த குடும்பம் பிரியறதுக்கு நான் ஒரு பெரிய திட்டம் போட்டு வச்சுருக்கேன். அதுவும் உன்னால் மட்டும்தான் முடியும். அதுவும் உன் பொண்ணை வச்சு தான் நீ இந்த குடும்பத்தை பிரிக்கணுங்கிறாங்க. மேடம், இந்த குடும்பம் பிரியணும்னா நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், அதுக்காக தானே நானும் காத்து கிடக்குறேங்கிறாங்க மகாலிங்கம். சாருவையோ பார்வதியோ வச்சு தான் நம்ம அந்த குடும்பத்தை உடைக்கணும். பார்வதி நீங்கள் சொன்னால் கேட்ப இல்லைங்கிறாங்க. என்ன மேடம் இப்படி கேட்குறீங்க?
பாதி
பார்வதி அந்த குடும்ப பொறுப்பு தான் கைக்கு வரணுங்கிறதுக்காக அவள் என்ன வேணாலும் செய்வா. நீங்கள் போட்ட பிளான் என்னன்னு மட்டும் சொல்லுங்க, அது பார்வதிக்கு செட் ஆச்சுன்னா அவள் கரெக்டாக நம்ம சொல்கிறபடி செய்வாங்கிறாங்க மகாலிங்கம்.
நீங்க
ஒரு மில் ஒன்று கம்மி ரேட்டில் வருதுன்னு நீங்கள் பார்வதி கிட்ட ஒரு பொய்யை சொல்லுங்க.
நல்ல
விலைக்கு வந்திருக்குது, அதை சிவராமன் பேரில் வாங்கிக்கலான்னு நீங்கள் சொல்லுங்க. அவளும் ஆசைப்பட்டு அதுக்கு என்ன பதில் சொல்கிறான்னு பாருங்கிறாங்க புவனேஸ்வரி. சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே பார்வதி கிட்ட நான் இது சொன்னால் நிச்சயமாக அவள் ஆசைப்படுவா. அந்த குடும்பத்திலேருந்து அவள் புருஷனையும் மேன்மைக்கு கொண்டு வரணும்னு அவளும் படாத பாடுபட்டுட்டு இருக்கா. என்ன செய்யறது, ரகுராமையும் ஜானகியும் மீறி அந்த வீட்டில் எதுவுமே செய்ய முடியாமல் தவிக்கிறா. ஆனால் நம்ம சொல்கிற ஐடியா மட்டும் அவளுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நிச்சயமாக அவள் ஏதாவது ஒரு பொருளையை கலப்புவா, பிரச்சனையை ஆரம்பிப்பா.
அண்ணன்
தம்பிக்குள்ள ரெண்டு பேரும் போட்டுக்கிட்டு கிடப்பாங்க பாருங்கிறாங்க மகாலிங்கம். அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு மில் ஒன்று கம்மி ரேட்டில் வருது, அதை சிவராமன் பேரில் வாங்கலான்னு பார்வதி கிட்ட சொல்லுங்க. அவள் ஆசைப்பட்டு நிச்சயமாக பிரச்சனை பெருசு பண்ணுவாங்கிறாங்க புவனேஸ்வரி. சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பார்வதி கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லி பார்வதியை பார்க்கறதுக்கு போகிறாங்க மகாலிங்கம். பார்வதி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாங்க. என்ன மாமா என்ன சொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க பார்வதி. ஒரு மில் ஒன்று கம்மி ரேட்டில் வருது, அது உன் புருஷன் பேரில் வாங்கி உன் புருஷனுக்குன்னு ஏதாவது ஒரு சொத்து பத்து சேர்த்து வச்சா தானே ஆகும்.
என்னால்
இல்லை உன் புருஷனுக்குன்னு என்ன சொத்து இருக்குது நினச்சி பாரு, ஏதாவது ஒன்று வாங்கி வைங்கிறாங்க. உனக்குன்னு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது, நாளைக்கு உங்களுக்கு சொத்து என்னன்னு கேட்டால் நீங்கள் என்னத்தை சொல்லுவ? சரி, இப்போ வந்திருக்கிற விலை நல்ல விலை, அதை உன் புருஷன் பேரில் வாங்கிட்டா அது நல்லா ரன் பண்ணலாம், நிறைய லாபம் எடுக்கலாம்.
உன் புருஷன்
புருஷனுக்கும் திறமை இருக்குது, அதை வச்சு எப்படியாவது நீங்களும் தனியாக முன்னுக்கு வந்துடலாமல்லங்கிறாங்க மகாலிங்கம். ஆமாம் மாமா, நான் இதை தான் அவர்கிட்ட எப்போ இருந்து சொல்லிகிட்டே இருக்கேன், என்ன செய்யறது, நான் சொல்கிறது அவர் எங்கே கேட்குறாருங்கிறாங்க. கேட்க வைக்கணும் பார்வதி, ஏன்னா ஆனான்னு விட்டுட்டா அந்த மில்லு வேறொரு கைக்கு மாறிடும், நம்ம சீக்கிரமாக அது உடனே நம்ம கைக்கு வர மாதிரி முடிச்சிடணுங்கிறாங்க மகாலிங்கம்.
ஏன்னா
சரி மாமா, எப்படியாவது நான் வீட்டில் சொல்லி முயற்சி பண்ணுறேங்கிறாங்க. சரிம்மா, எப்படியும் முயற்சி பண்ண, கைவிட்டுறாத, தேடி வந்த மகாலட்சுமியை நம்ம விட்டுட்டா பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மகாலிங்கம். இந்த விஷயத்தை உடனே பத்மா கிட்ட ஓடி பார்வதி சொல்றாங்க. அண்ணி, ஒரு மில்லு ஒன்று கம்மி ரேட்டில் வருது, எப்படியாவது இருக்கிற பணத்தை வச்சு அந்த மில்லை வாங்கிடலான்னு நினைக்கிறேங்கிறாங்க. பத்மா சொல்றாங்க, இதை பாரு, சிவாவுக்கு தெரியாதையெல்லாம் நீ இப்படி பண்ணாத, வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் தெரியுமா. இங்க பாருங்க, நீ என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவாங்களோ எனக்கு தெரியாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மில்லு என் புருஷன் பேருக்கு வந்தே ஆகணும், வாங்கியே ஆகணும். முதல்ல எப்படியாவது பணத்தை புரட்டி வச்சுக்கணும், லோன் போட்டாவது வாங்கி வச்சுக்கணுங்க நீங்கிறாங்க பார்வதி. ஆமா, உங்க வீட்டுக்காரர் பேர்ல ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்வதி இப்படி சொல்ற, சிவா பேர்ல தான் எந்த சொத்துமே இல்லையே, அப்படி இருக்க எப்படி டாக்குமெண்ட் இருக்குன்னு கேட்குறாங்க பத்மா. அனி, இவ்வளவு நாளா என் புருஷன் பேர்ல எதுவும் இல்லாம இருக்கலாம், ஆனா இனிமே இருக்கும் பாருங்கிறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்ற அப்படின்னு பத்மா கேட்கவும், இவ்வளவு நாளா சொத்து மாமா பேர்ல தானே இருந்தது, இனிமே அதை ரெண்டா பிரிக்க போற. ஏ என்னடி சொல்ற, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? இந்த சொத்தை பிரிக்கிறதுனா சின்ன விஷயம் நினைச்சுக்கிறியா? இது வீட்டுல யாருமே ஒத்துக்க மாட்டாங்க தெரியுமாங்கிறாங்க பத்மா.
இவ்வளவு நாளாக வேணா அவங்க சொல்கிறபடி நான் கேட்டுட்டு இருந்திருக்கலாம், ஆனால் இனிமேல்லாம் நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேங்க. நீ இவ்வளவு நாளாக நான் முட்டாளாக இருந்ததெல்லாம் போதும், இனிமேலும் நான் அப்படி இருக்க மாட்டேன். எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை என் புருஷன் பேரில் நான் கேட்க போகிறேன். இதை பார் பார்வதி, இதனால வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துடும், கண்டிப்பாக சிவா இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் தெரியுமாங்கிறாங்க பத்மா. நான் எடுத்திருக்கிற முடிவு சரிதான், இதில் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், இதனால பெரிய பிரச்சனை வந்துடும் பார்வதிங்கிறாங்க பத்மா. என்ன வந்தாலும் சரி நான் சமாளிக்க தயாராக இருக்கேங்கிறாங்க பார்வதி. மகாலிங்கம் என்ன முயற்சி பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன பார்வதி, பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டியாங்கிறாங்க. இல்லைம்மாமா, பணம் ஏற்பாடு பண்ணுறதுக்காகத்தான் நாங்கள் ஒருத்தரை பார்க்க போனோம், அவங்க டாக்குமெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி எந்த சொத்துமே இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் பேரில் இல்லையே. ஆமாம் பார்வதி, சொத்து பற்றி எதுவும் இல்லாமல் பணம் இல்லாமல் எப்படி அந்த மில்லை விலைக்கு வாங்குறது, வெறுங்கையில் முளம் போட்டு என்ன செய்வே அப்படின்னு கேட்குறாங்க மகாலிங்கம். இல்லை மாமா, நான் இப்படியே இருக்க போகிறதில்ல, என் புருஷனுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லி நான் மாமா கிட்ட கேட்க போகிறேன், அவர் கொடுக்கலைன்னா பெரிய பிரச்சனையும் பண்ண போறேங்கிறாங்க பார்வதி. பார்வதி, இப்போதான் நீ தெளிவான முடிவோடு இருக்க. அன்னைக்கு இந்த மாயா வேலை சொத்தை பிரிக்க முடியாமல் போச்சு, ஆனால் நீ பார்த்து கேட்டா நிச்சயமா இது பிரித்து கொடுத்து தான் ஆகணும், ரகுராம் மறுக்க முடியாது. தெளிவான முடிவெடுத்திருக்க, இதுல இருந்து பின் வாங்கிடாதா, சொத்தை பிரித்து வாங்கிருங்கிறாங்க மகாலிங்கம். மாமா, இப்போ மாயா இல்லை, யார் வந்தாலும் சரி என்னோட முடிவுல இருந்து நான் பின்வாங்க போறதில்லை. இன்னைக்கே நான் பிரச்சனையை ஆரம்பிச்சு எப்படியாவது எங்க மாமா கிட்ட இருந்து என் புருஷனுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து வாங்க போறேன் பாருங்கிறாங்க. சரி பார்வதி, என்னோட சப்போர்ட் உனக்கு எப்பவுமே இருக்கும், நீ போய் உனக்கு சேர வேண்டிய பங்கு பிரிச்சு கேளு, ரகுராம் மறுக்க முடியாது, கண்டிப்பா கொடுத்து தானே ஆகணுங்கிறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம் இதை அப்படியே புவனேஸ்வரி கிட்ட போய் சொல்றாங்க. புவனேஸ்வரி கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, இப்பதான் எனக்கு திருப்தியா இருக்கு. பார்வதி ரகுராம் கிட்ட போய் சொத்தை பிரிச்சு கேட்டா குடும்பமே ஆடி போய் நிற்கும் பாருங்க, அதை பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருக்குமல்லங்கிறாங்க புவனேஸ்வரி. மகாலிங்கம், நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா பார்வதி கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லி கொடுத்துக்கிட்டே இருங்க. அவ ஒருவேளை சிவராமன் பேச்சை கேட்டு இந்த முடிவுல இருந்து பின்வாங்கிட போறா. சிவராமன் சொத்தை பிரிக்கிறதுக்கு கண்டிப்பா தடை சொல்லுவான், ஆனா அதையும் தாண்டி பார்வதி பார்த்து ரகுராம் கிட்ட கேட்டா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இல்ல மேடம், கண்டிப்பா சிவராமன் சொன்னாலும் பார்வதி இப்ப கேட்கறதா இல்ல. நிச்சயமா பார்வதி இதுல இருந்து பின்வாங்க மாட்டா. ஏன்னு கேட்டா அந்த அளவுக்கு அவ மனசை நான் மாத்தி வச்சிருக்கேன் மேடம்.
தாம்
புருஷனுக்குன்னு சொத்து எதுவுமே இல்ல, ஊருக்குள்ள மதிப்போ மரியாதையோ எதுவுமே கிடையாது, எல்லாம் ரகுராமுக்கு பின்னாடி தான் இந்த சிவராமன் நிக்கிறாரு. இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு அவ மனசுக்கே பட்டுருச்சு. அதனால சொத்து மேல அவளுக்கும் ஆசை வந்துருச்சு மேடம். தனக்குன்னு மதிப்பு மரியாதை வேணும்னா சொத்து வேணும்னு அவ ஆசைப்பட்டுட்டா. அதனால முன் வச்ச காலை பின்வாங்க மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க மகாலிங்கம். ஆனா இந்த பார்வதி போய் நிச்சயமா ரகுராம் கிட்ட சொத்து கேட்டா குடும்பமே ரெண்டா பிரியத்தான் போகுது. ஆனா என்ன, இந்த ஜானகி, மாயா, மணிவண்ணன் இவங்க எல்லாருமா சேர்ந்து சொத்து பிரியக்கூடாது, குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
சிவராம்
இம்மாவும் பார்வதியும் இதுல பிடிவாதமா ஒரே முடிவா இருப்பாங்க. கண்டிப்பா இந்த சொத்தை பிரிச்சு கொடுத்தாகணும்னு அவங்க ஸ்ட்ராங்கா பேசத்தான் போறாங்க. இந்த குடும்பம் உடையத்தான் போகுது. நீங்க வேணாலும் பாருங்களேன். பார்வதிக்கு நிறைய ஆசைகளை தூண்டி விட்டுருக்கேங்கிறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம், நீங்க சொன்ன மாதிரி ரகுராம் குடும்பம் உடைஞ்சா நல்லா இருக்கும். அதுவும் ஜானகி ரகுராம் யாரும் இல்லாத அனாதையா தனியா நிக்கணும்.
இந்த
ஊரை விட்டு ஊருக்குள்ள என்னை தனியா தள்ளி வச்சிருக்கானோ, அப்ப நான் என் மனசு என்ன வேதனையில துடிச்சிருக்கே மாதிரி ரகுராம் ஜானகி ரெண்டு பேரும் யாரும் இல்லாத அனாதையா தனியா துடிச்சு போய் நிக்கிறத நான் கண்குளிர பாக்கணுங்கிறாங்க புவனேஸ்வரி.
அதிகம் மேடம்
கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையை பெருசாக்கணும்னா நிச்சயமா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்கிறாங்க மகாலிங்க. பத்மாவும் பார்வதியும் வராங்க. பத்மா சொல்றாங்க, எனக்கு என்னமோ இந்த பிரச்சனை பெருசாயிடுமோன்னு பயமா இருக்குது பார்வதி.
எதுக்கும் நீ யோசிச்சு செய்யுங்கிறாங்க. அண்ணி நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, இதுல நீங்க தலையிடாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்குவேன், நீங்க பேசாம அமைதியா வேடிக்கை மட்டும் பாருங்கிறாங்க பார்வதி.
பார்
பார்வதி வந்ததும் கோவமா ரகுராம கூப்பிடுறாங்க. மாமா இங்க பாருங்க, எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை நீங்க பிரிச்சு கொடுக்கணும்னு கேக்குறாங்க. ஜானகி வந்ததும் என்ன பார்வதி என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி வந்து கேட்குற, சொத்தை பிரிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு கேட்குறாங்க ஜானகி. அவசியம் வந்ததுனால தான் நான் கேட்குறேன், என் புருஷன் பேர்ல என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ வருஷமா இந்த குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் பேர்ல ஏதாவது ஒரு கொஞ்சம் நஞ்ச சொத்து இருக்கா? நீங்க வேணா அவங்க பேர்ல யாரும் அக்கறை இல்லாம இருக்கலாம், ஆனா நான் அப்படி இருக்க முடியுமா? இப்போ ஒரு மில்லு ஒன்று புதுசா வந்திருக்கு, அந்த மில்லை என் புருஷன் பேர்ல வாங்கணும், அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதுக்கு ப்ராப்பர்ட்டி ஏதாவது வேணும்னு கேட்குறாங்க.
இவர்
பேர்ல தான் எந்த சொத்துமே இல்லையே, அப்ப நாங்க எதை வச்சு நாங்க முன்னுக்கு வர்றதுங்கிறாங்க பார்வதி. பார்வதி என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவை சொல்ற? ஏன் நம்மக்கிட்ட என்ன இல்லாமல் இருக்குது, நம்மக்கிட்ட தான் நிறைய பிஸ்னஸ் இருக்குது, எதை வேணாலும் சிவராமன் பேரில் பார்த்து எடுத்து செய்யலாமே, தனியாக அவன் பேரில் மில்லு வாங்கணும்னு என்ன அவசியம், அதுவும் லோன் போட்டு வாங்கணுமான்னு கேட்குறாங்க ரகுராம்.
புதுசா
ஆமாம் மாமா, என் புருஷன் பேர்லன்னு என்ன தனியாக இருக்குது, எல்லாம் உங்கள் பேரில் தானே இருந்துட்டு இருக்குது, என் புருஷன் உங்களுக்கு கையால் தானே இருக்காரு, என் புருஷன் பேரில் ஏதாவது இருக்கா, பெருமையை சொல்லிக்கிற அளவுக்கு இருக்குதான்னு கேட்குறாங்க பார்வதி. பார்வதி கொஞ்சம் யோசிச்சு பேசு, யாருக்கிட்ட பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறியாங்கிறாங்க ஜானகி. எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுற, மாமா கிட்ட பேசினா தான் இதுக்கு ஒரு முடிவுக்கு வருங்கிறாங்க. சரி நீ கேட்குற விஷயம் சிவாவுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா உடனே அவர் வந்து கேட்கவா போறாரு, அவருக்காகத்தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், அவர் கேட்டா வேண்டான்னு தான் சொல்லுவாரு. அந்த அளவுக்கு அவரு உங்க வீட்டுக்காரர் மேல பணிஞ்சு மரியாதையா பயந்துருக்காரு.
ஆனா இல்ல
நான் அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லையில. பாருங்க மாமா, அவரெல்லாம் உங்ககிட்ட வந்து கேட்க மாட்டாரு, நான் தான் கேட்க போறேன், என் புருஷனுக்காக என் குடும்பத்துக்காக நான் தான் அக்கறைப்படணும். அவர் இது நாள் வரைக்கும் கேட்காம இருக்கிறதுனால தானே நீங்க அவர் கேட்க மாட்டாருன்னு சொல்லி எல்லாமே உங்க பேர்ல மாத்தி வச்சிருக்கீங்க.
ரமணி
பாட்டி வராங்க. ஏ பார்வதி என்ன நினைச்சிட்டு இருக்க, உனக்கு எங்க இருந்து வந்தது இவ்வளவு தைரியம், யார்கிட்ட என்ன கேட்கறேன்னு தெரிஞ்சு புரிஞ்சுதான் பேசுறியாங்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் அத்தை பேசிட்டு இருக்கிறேன்.
நாங்களும்
இத்தனை வருஷமா சோறு உண்டு நாங்க உண்டுன்னு இருந்துட்டு இருக்கோம், எங்க பேர்ல ஏதாவது சொத்து இருக்கா, எங்களுக்குன்னு ஏதாவது மரியாதை இருக்கா, நினைச்சு பாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்க
வெளியில போனாலும் அண்ணன் அண்ணன்னு அண்ணன் பின்னாடி தான் ஓடுறாரு, எங்க போனாலும் அவருக்கு தான் மரியாதை இருக்கு, என் புருஷனுக்கு எந்த மரியாதையுமே இல்லையே. சொல்ல போனா எங்களுக்கு சோறு கிடைச்சா போதுங்கிற மாதிரி இந்த வீட்லயே காத்து கிடக்குறோம்.
நான்
இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கேன், அவரு அவருங்க அண்ணனுக்கு அடிமையா இருக்காரு. இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு, எங்களுக்குன்னு ஏதாவது தொழில் வேண்டாமா?
இன்னும்
எத்தனை நாளைக்கு நாங்க இப்படியே இருக்க முடியும்? எங்களுக்குன்னு குடும்பம் ஆயிடுச்சல்ல, எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க.
என்
புருஷன் பார்த்து கேட்குற மாதிரி இருந்தா இப்படியா இருப்பாரு?
ஆனா
அவரெல்லாம் சொத்து வேணும்னு வந்து நிற்கவும் மாட்டாரு, கேட்கவும் மாட்டாரு, என்ன கேட்கறவளையும் தடுப்பாரு.
அவருக்கு
தெரியாம தான் நான் கேட்கறேன், எங்களுக்கு சேர வேண்டியதை நீங்க கொடுத்துருங்க, நாங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு வழியில முன்னேறி சம்பாரிச்சுக்குவோம்.
பார்வதி
ரொம்ப மும்முரமா போர்ஸ்லாம் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா சிவாவும் மணிவண்ணனும் வராங்க. வந்தது என்னது, என்ன குடும்பத்துல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, முகமும் சரியில்லை, பார்வதி ஏதோ கோபத்தோட நிக்கிற மாதிரி இருக்கு, அண்ணி அண்ணன் முகமெல்லாம் சரியில்லையே, என்னவா இருக்கும் அப்படின்னு மணிவண்ணனும் சிவாவும் கேட்குறாங்க.
எல்லாத்தோட
சிவா வந்ததும் பார்வதி கிட்ட கேட்குறாங்க, என்ன பார்வதி என்ன இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு கேட்கவும், அண்ணிக்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறியா, எதிரெதிர நின்றுட்டு இருக்கிற, இது மாதிரி எல்லாம் நிற்க மாட்டேன்னு கேட்குறாங்க சிவா.
ஆமாங்க
உங்க அண்ணா அண்ணி முன்னாடி நான் நின்னா ஏதாவது பிரச்சனை பண்றதுக்கு தான் வந்து நிற்பான்னு நீங்க நினைப்பீங்க, வாய் திறந்து இந்த வீட்டில் எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீங்களும் கேட்க மாட்டீங்க, என்னையும் கேட்க விட மாட்டீங்க.
நான் தான்
இப்படி பார்வதி பேசும்போது நினைச்சேன்டி நினைச்சேன், புதுசா நீ பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கேன்னு நினைச்சேன், நினைச்ச மாதிரியே நீ ஏதோ பிரச்சனை பண்ணிருக்க.
ஏதோ
என்ன கேட்டுட்டு இருக்கிற, என்ன சொல்லு, என்கிட்ட சொல்லுன்னு கேக்குறாங்க சிவராமன்.
மாயா
வந்து சொல்றாங்க, இதை பாருங்க சித்தி, சித்தப்பா கேக்குறாருல நீங்க சொல்லுங்க. இதை பாருங்க சித்தப்பா, இந்த குடும்பம் எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு தானே பெரியப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சித்தி திடீர்னு சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லி கேக்குறாங்க. சொத்து பிரிஞ்சா குடும்பம் உடஞ்சிரும், இது தெரியாம பேசுறாங்களேங்கிறாங்க மாயா. ஏய் முதல்ல நீ பேசாம வாய் மூடுங்கிறாங்க பத்மா. நான் வாய் மூடுறது இருக்கட்டும், சொத்தை பத்தி எதுக்காக இப்ப இதை பத்தி பேசுறீங்க, எல்லாரும் சந்தோஷமா நல்லா தானே இருக்கும், அதுக்குள்ள எதுக்கு சொத்தை பிரிக்கணுங்கிறாங்க மாயா.
சொத்து
இங்க பாருடி, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. இந்த சொத்துல என் புருஷனுக்கு பங்கு இருக்கு, இது என்னோட வாழ்க்கை, நான் கேட்க வேண்டிய இடத்துல இருக்க, அவங்க கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க, சொத்து என் புருஷனுக்கு சேர வேண்டியதை பிரிச்சு கொடுத்தே ஆகணுங்கிறாங்க பார்வதி. அன்னைக்கே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிருக்கும், ஆனா நீ பண்றதுதான் இதை தடுத்து நிறுத்தி ஏதோ பண்ணிட்ட.
நீ மட்டும்
உள்ள நுழையாம இருந்திருந்தா இன்னைக்கு சொத்தெல்லாம் பிரிச்சிருப்போம்.
இதுல
ஒண்ணு நீ தலையிட வேண்டாம், உங்க பெரியப்பா தான் உன்னை மகளே இல்லைன்னு சொல்லிட்டாருல, நீ திரும்பவும் இந்த சொத்தை பத்தி எதுவும் பேசாத, உன் வேலையை பார்த்துட்டு போங்கிறாங்க பார்வதி.
ரகம்
உடனே லாயருக்கு ஃபோன் பண்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பத்மா நினைக்கிறாங்க, ஐயோ பார்வதி வாய் விட்டு கேட்டதுனால இப்ப சொத்தை பிரிச்சு கொடுக்க அண்ணன் தயாரா இருக்காரு, நாம எதுவுமே கேட்கலையே, நமக்கு என்ன கொடுப்பாருன்னு தெரியலையே, பிரிச்சா சிவராமனுக்கும் பார்வதிக்கு மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா என்ன செய்யறது, நமக்கு என்ன செய்வாங்க, ஒருவேளை நம்மளையும் உள்ளேயே இழுத்து போட்டுட்டு இருந்தா நம்மளும் இப்படியே தான் இருக்கணும், நம்மளுக்கு சேர வேண்டிய சொத்தையும் எப்படியாவது அண்ணன் கிட்ட சொல்லி வாங்கிக்கணும்னு பத்மா ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க.
சொத்து நம்மா.
என்ன நடக்குன்னு நாளை பார்க்கலாம்.